வணக்கம். லாஸ்ட் எபிசோட்ல வந்து technology ஆப்பை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. சரி, ஓகே, நாங்க யோசிக்கிறோம். ஓகே, technology technology ன்னு தான் சொல்லி தான் எல்லா ஆப்புமே வந்தாங்க. அந்த விதத்துல நாங்க நம்பி நம்பி தான் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்திருக்கோம். உங்களுக்கும் தெரியும் அது. மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணதுல உங்க ஆப், உங்க technology என்ன வித்தியாசம்?
என்ன நீங்க technology யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, பண்ண போறேன்னு யோசிக்கிறீங்க.
ஆமா, ம்
நீங்களே அந்த technology பண்ணா என்ன வித்தியாசமா இருக்கணும்?
ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து கஸ்டமரையும் ஹாப்பியா வைக்கணும், எங்களையும் ஹாப்பியா வைக்கணும்.
சரி,
கரெக்டான ரேட் இருக்கணும். இன்னைக்கு ரேட் எல்லாம் எந்த ஆப்லயாவது கரெக்டா இருக்கா? எட்டு ரூபா கொடுக்குறான் சார் ஒரு கிலோமீட்டருக்கு.
இப்போ இந்த ரேட் சொன்னீங்க.
ம்
இப்போ இந்த கம்பெனி ஆரம்பிச்சதே வந்து வெறும் ப்ராஃபிட்டுக்காக பண்ணல. மக்கள் முக்கியம், பீப்புள் முக்கியம்.
என்ன சார் அரசியல் வர்றது மாதிரி பேசுறீங்க?
பிஸ்னஸ் பண்ணணுன்றது வந்து ஒரு நல்ல வேல்யூ உருவாக்கணும் அப்படின்றதுக்காக, எல்லாரும் யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் பிஸ்னஸே.
சரி,
பணத்துக்காக மட்டும் பிஸ்னஸ் இல்லை. நீங்க சொன்னீங்க இல்லையா, டிரைவர் ஹாப்பியா இருக்கணும், கஸ்டமர் ஹாப்பியா இருக்கணும்ட்டு, அதை பண்ணா பிஸ்னஸ்லாம் தானா வளரும். ஒன் கரெக்ட்.
எல்லா கம்பெனி வரத்துல இப்படிதான் சார் சொன்னாங்க. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவர் என்னோட இன்னைக்கு வச்சிருக்க auto வே கம்பெனி தான் கொடுத்துச்சு.
சரி
எங்கள நிறைய பேருக்கு போன் கொடுத்துச்சு.
சரி,
நீங்க வந்து ஒரு மணி நேரம் லாகின் இருந்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க. ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டு இருந்தோம். அப்படிதான் நம்பணும் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு நம்பினவங்க எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
auto லயோ cab லயோ கஸ்டமரை கொண்டு போய் விடுறீங்க. அதுல எவ்வளவு வேலை நீங்க பண்றீங்க, எவ்வளவு வேலை app பண்ணுது?
எல்லா வேலையும் நாங்க தான் சார் பண்றோம். app என்ன வேலை சார்?
app வேலையே பண்ணலன்னு நினைக்கிறீங்க.
வேற என்ன கொடுக்குது? வேற எல்லா டியூட்டியும் நாங்க தானே பண்றோம்.
நீங்க டியூட்டி தேடி போகாம டியூட்டி உங்களை தேடி வருது இல்ல?
சரி, ஓகே, அது நல்லதுதான் வச்சுக்கோங்க.
அவங்கவுங்க வீட்டுல இருந்து கஸ்டமர் app பண்ண யூஸ் பண்ண முடியுது இல்ல?
சரி வச்சுக்கோங்க, அது நல்லதுதான்.
நீங்க வீட்டுக்கே போய் அவங்கள கூட்டு வர முடியுது இல்ல?
பிக்கப் சார்ஜ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட். நீ பண்ற வேலை ஒரு தொண்ணூத்தி எட்டு பர்சன்டா இருக்கட்டும், நான் சொல்றது எழுபது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் சொல்ல.
ம் ம் சார் நான் சொல்லிட்டேன் சார், technology யூஸ் பண்றதுக்கு ரெடி.
கரெக்ட்.
technology வந்து அதுக்கு என்ன வேலை செய்யுதோ அதுக்குரிய காசு மட்டும் இருக்கணும். ஓகே, பட் ஆனா
அதை தான் Nammayatri பண்ணிருக்கு. கமிஷனே இல்லாம கஸ்டமர் உங்களுக்கு டைரக்டா நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு காசு வரணுன்றது டைரக்ட் டு டிரைவர் மாடல் பண்ணி ஜீரோ கமிஷன் பண்ணி இந்த technology நீங்க யூஸ் பண்றதுக்காக நீங்க இருபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு auto டிரைவரா இருந்தா, cab டிரைவரா இருந்தா நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு, இது இருந்தா போதும், இதை வச்சே ஓட்ட முடியும் அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இருக்கு. ஏற்கனவே
பட் ஏன்னா இதை வந்து இப்படிதான் ஆரம்பிக்கிறவங்க அடுத்த வருஷம் மாற மாட்டீங்க, இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு மாற மாட்டீங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
எழுதி கொடுத்துருக்கோங்க, பிரஸ் முன்னாடி எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லியிருக்கோங்க. அதாவது வாழ்நாள் முழுக்க கேரண்டி, இந்த மாடல் விட்டு மாறவே மாட்டோம் அப்படின்ட்டு. இதுல பேமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த ஆப்ல ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்த கம்பெனியோட பேரண்ட் கம்பெனி வந்து பேமெண்ட்ஸ் கம்பெனி. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டிரான்சாக்ஷன் பண்றாங்க. ஆனா பேமெண்ட்ஸே வைக்கல. ஏன் வைக்கல? கஸ்டமர் உங்களுக்கு டைரக்டா கொடுக்கணும் அப்படின்றத நாங்க நம்பணும். அதுதான் அதுதான் வித்தியாசம். வாழ்நாள் முழுக்க இந்த app எத்தனை வருஷம் இருக்குமோ அத்தனை வருஷமும் கேரண்டி கொடுத்துருக்கோம். அதாவது direct to driver zero commission தான். அதை நீங்க யூஸ் பண்ணணும் இல்ல, வளர்த்தணும் இல்ல, அந்த கடமை உங்களுக்கு தானே.
சரி சார், நீங்க வந்து எழுதி கொடுத்துருக்கேங்கிறீங்க, பிரஸ்ல சொல்லியிருக்கேங்கிறீங்க, அதை எப்படி நீங்க எக்ஸிக்யூட் பண்ண போறீங்கிறத அடுத்த சில எபிசோட்ல பார்க்கலாம்.